Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மகாநதி சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோ என்ன காமிச்சிருக்காங்கன்னா, யமுனா வந்து சூசைட் அட்டம் பண்ணி அதுக்கு காப்பாற்றி நிவின் ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்காரு. இதை பார்த்து கலாய்க்கிற மாதிரி விஜய் என்ன சொல்கிறாருன்னா, யமுனாவை அட்மிட் பண்ணி வெயிட் பண்ணதுக்காக ரொம்ப நன்றி, உன்னை பார்த்தாவே இப்போ ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி தெரியுது, போய் ரெஸ்டட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நிவீனா வீட்டுக்கு போகிறதுக்காக இவர் விஜய் சொல்லிட்டு இருக்காரு கலாய்க்கிற மாதிரி. உடனே பார்த்தீங்கன்னா இவர் நிவினும் கிளம்பி போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. உடனே விஜய் யமுனா கிட்ட போயிட்டு என்ன கேட்குறாங்கன்னா, ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் வந்து நிவீனை ரொம்ப சின்சியராக லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் என்ன கேட்குறாருன்னா, அவர் உங்களை லவ் பண்ணலையா அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு அவங்க வேறு யாரோ மேலே அஃபெக்ஷன் இருக்காங்க போல், அவங்களுக்காக வெயிட் பண்ணுற மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே விஜய் உடனே காவேரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் காவேரி கிட்ட கேட்டதுக்கு நான் அந்த தாட்டே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யமுனாகிட்ட சொன்னதான் யமுனா சொல்லிட்டு இருக்கிறாங்க விஜய் கிட்ட. உடனே பார்த்தீங்கன்னா இவர் இப்படி சொன்னோன்னே விஜய் மேலே ஒரு க்ரஷ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு லவ் இருக்கும் அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அதாவது காவேரி விஜய் லவ் பண்ணுறதா வெயிட் பண்ணி பார்ப்பா என்ன நடக்கும் அப்படின்ட்டு, இதில் யார் சக்ஸஸ் ஆவாங்க அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சம்மர் ஸ்டாப் எடுக்க மறக்காம பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.